Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை வந்து நம்ம தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்களை போகலாம். அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவில் நாட்டரசன்கோட்டை வைகாசி விசாக பெருவிழா தகவல்கள் இதோ உங்களுக்காக. ஒன்றாம் நாள் திருவிழா வைகாசி 18 1/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:25 முதல் 11 மணிக்குள்ளாக கொடியேற்றத்துடன் இந்த திருவிழா இனிதே தொடங்க உள்ளது. மாலை 6லிருந்து 7 மணி வரை காப்பு கட்டுதல். ஏழாம் நாள் திருவிழா வைகாசி 24ஆம் தேதி 7/6/2025 சனிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு தங்க ரதம். எட்டாம் நாள் திருவிழா வைகாசி 25ஆம் தேதி 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 7:25 8:20 மணிக்குள்ளாக வெள்ளி ரதம். ஒன்பதாம் நாள் திருவிழா வைகாசி 26ஆம் தேதி 9/6/2025 திங்கட்கிழமை காலை 9:25 10:25 மணிக்குள்ளாக திருத்தேர் நடைபெற உள்ளது. பத்தாம் நாள் திருவிழா வைகாசி 27ஆம் தேதி 10/6/2025 செவ்வாய்க்கிழமை காலை 8 மணி அளவில் பால்குடம் பூக்குழி இறங்குதல். 11ஆம் நாள் திருவிழா வைகாசி 28ஆம் தேதி 11/6/2025 புதன்கிழமை மாலை 6 மணிக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.